கிழக்க நூல் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் பின்னர் யாக்கோபு தம் பயணத்தை தொடர்ந்தார் கடவுளின் தூதர்கள் வழியில் அவரை சந்தித்தார்கள் யாக்கோபு அவர்களை கண்டபோது இதுதான் கடவுளின் படை என்று கூறி அந்த இடத்திற்கு மகனையும் என்று பெயரிட்டார் பின்பு யாக்கோபு தூதரை அனுப்பினார் அவர் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது நீங்கள் என் தலைவன் ஏசாவிடம் போய் உம் ஊழியனாகிய யாக்கோபு கூறுவது நான் இதுவரை லாபானிடம் அந்நியனாய் தங்கியிருந்தேன் மாடுகளும் கழுதைகளும் ஆடுகளும் வேலைக்காரரும் வேலை காரிகளும் எனக்கு உள்ளனர் உம் பார்வையில் எனக்கு தயை கிடைக்கும்படி என் தலைவரான உமக்கு ஆள் அனுப்பி அறிவிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அத்தூதர் யாக்கோபிடம் திரும்பி வந்து நாங்கள் உம் சகோதரர் ஏசாவிடம் போனோம் அவர் இதோ நானூறு பேருடன் உம்மை சந்திக்க வருகிறார் என்றனர் யாக்கோபு அஞ்சி கலங்கி தம்முடன் இருந்த ஆள்களையும் ஆடு மாடு ஒட்டகங்களாகிய மந்தைகளையும் ஒட்டகங்களாகியாக பிரித்தார் ஏனெனில் ஏசா வந்து ஒரு பகுதியை தாக்கினாலும் எஞ்சிய பகுதியாவது தப்புமே என்று நினைத்து கொண்டார் மேலும் யாக்கோபு என் மூதாதை ஆப்ரகாமின் கடவுளும் என் தந்தை ஈசாக்கின் கடவுளுமான ஆண்டவரே நீர் என்னை நோக்கி உன் சொந்த நாட்டிற்கும் உன் உறவினரிடமும் திரும்பி போ நான் உனக்கு நன்மையே புரிவேன் என்று உரைத்தீர் அடியேனுக்கு நீர் காட்டிய பேரன்பு முழுவதற்கும் நம்பிக்கைக்குரிய தன்மை முழுவதற்கும் நான் தகுதியற்றவன் நான் இந்த யோர்தானை கடந்து சென்றபோது என்னிடம் இருந்தது ஒரு கோல் மட்டுமே இப்போதோ இரண்டு பரிவாரங்கள் உடையவன் ஆனேன் என் சகோதரர் என்னை விடுவி தருளும் இல்லையேல் அவர் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்களையும் தாக்குவார் நீர் நான் உனக்கு உறுதியாக நன்மை புரிவேன் உன் வழிமரபை எண்ண முடியாத கடல் மணலை போல் பெருக செய்வேன் என்று வாக்களித்துள்ளீர் என்றார் அவர் தமக்கு சொந்தமானவற்றிலிருந்து சகோதரர் ஏசாவுக்கு அன்பளிப்பாக இருநூறு வெள்ளாடுகளையும் இருபது வெள்ளாட்டு கிடாய்களையும் இருநூறு செம்மறியாடுகளையும் இருபது செம்மறி கிடாய்களையும் முப்பது பெண் ஒட்டகங்களையும் அவற்றின் குட்டிகளையும் நாற்பது பசுக்களையும் பத்து காளைகளையும் கழுதைகளையும் தேர்ந்தெடுத்தார் அவற்றுள் ஒவ்வொரு மந்தையையும் வேலைக்காரர் கையில் தனித்தனியாய் ஒப்புவித்து நீங்கள் மந்தைகளுக்கு இடையே இடம் விட்டு எனக்கு முன் ஒட்டி கொண்டு போங்கள் என்று சொன்னார் பின்பு அவர் முதலில் போகிறவனை நோக்கி கட்டளையிட்டு கூறியது என் சகோதரர் ஏசா உனக்கு எதிர்பட்டு நீ யாருடைய ஆள் நீ எங்கே போகிறாய் உனக்கு முன் செல்லும் இவை யாருடையன என்று உன்னிடம் கேட்டால் இவை உம் ஊழியன் யாக்கோபினுடையவை அவர் தம் தலைவராகிய ஏசாவுக்கு இவற்றை அன்பளிப்பாக அனுப்பியிருக்கிறார் அவரும் எங்கள் பின்னர் வருகிறார் என்று நீ சொல்வாய் என்றார் அதே விதமாய் அம் ஓட்டிச் செல்லும் இரண்டாம் மூன்றாம் ஆள்களுக்கும் மற்ற அனைவருக்கும் கட்டளையிட்டு கூறியது ஏசாவை நீங்கள் சந்திக்கும் பொழுதும் இதோ உம் ஊழியன் யாக்கோபு எங்கள் பின்னால் வருகிறார் என்று சொல்லுங்கள் ஏனெனில் யாக்கோபு நான் அவர் முன்னே இவ்வன்பளிப்புகளை அனுப்பி அவரை அமைதிப்படுத்துவேன் பின்பு நான் அவரை நேரில் காணும் பொழுது அவர் ஒருவேளை என்னை ஏற்றுக்கொள்வார் என்று நினைத்தார் யாக்கோபு இஸ்ரேல் என்ற பெயர் பெறுதல் அவ்விதமே யாக்கோபின் அன்பளிப்புகள் அவருக்கு முன் சென்றன அவரோ அன்றிரவு கூடாரத்தில் தங்கினார் அந்த இரவிலேயே அவர் எழுந்து தம் இரு மனைவியரையும் இரு வேலைக்காரிகளையும் புதல்வர் பதினொருவரையும் வரையும் கொண்டு யாபோக்கு ஆற்றின் துறையை கடந்தார் அப்படி அவர்களை ஆற்றை கடக்க செய்தபோது போது தமக்கிருந்த அனைத்தையும் அனுப்பி வைத்தார் யாக்கோபு மட்டும் இவ்வாறு தனித்திருக்க ஓர் ஆடவர் பொழுது விடிய மட்டும் அவரார் யாக்கோபை வெற்றி கொள்ள முடியாதென்று யாக்கோபு அவரோடு மற்போரிடுகையில் தொடை சந்து இடம் விலகியது அப்பொழுது ஆடவர் என்னை போகவிடு பொழுது புலரப்போகிறது என யாக்கோபு நீர் எனக்கு ஆசி உம்மை போக விடேன் என்று மறுமொழி சொன்னார் ஆடவர் உன் பெயர் என்ன என அவர் நான் யாக்கோபு என்றார் அப்பொழுது அவர் உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது இஸ்ரேல் எனப்படும் ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கொண்டாய் என்றார் யாக்கோபு அவரை நோக்கி உம் பெயரை சொல்லும் என்றார் அவர் என் பெயரை நீ கேட்பதேன் என்று அந்த இடத்திலேயே அவருக்கு ஆசி வழங்கினார் அப்பொழுது யாக்கோபு நான் கடவுளின் முகத்தை நேரில் கண்டும் உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார் அவர் பெனியேலுக்கு அப்பால் சென்றவுடன் கதிரவன் தோன்றினான் தொடை விலகியதால் அவரும் நொண்டி நொண்டி நடந்தார் அதன் பொருட்டு இஷ்ரேலர் இந்நாள் வரை தொடை சந்து சதை நாரை உண்பதில்லை ஏனென்றால் அந்த ஆடவர் யாக்கோபின் தொடை சந்து சதை நாரை தொட்டார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி